இது வரைக்கும் கொல்லிமலையில் யாரும் காட்டாத ஒரு இடத்துக்கு தான் இன்னைக்கு நான் உங்களை கூட்டிட்டு போக போறேன். கரடிகள் சுற்றி திரியக்கூடிய அடர்ந்த காட்டுக்குள்ள பயணிக்க போறோம். கரடிகள் வசிக்கக்கூடிய ஒரு குகையும் பார்க்க போறோம். இது மட்டும் இல்லாமல் கொல்லிமலை காடுனா எப்படி இருக்குன்றத இந்த வீடியோல நான் உங்களுக்கு காட்ட போறேன். எவ்வளோ டீப்பாக இருக்குது பாருங்கள் ஃபாரஸ்ட்டு. இந்த கொல்லிமலை காட்டுக்குள்ளே கரடியை தேடி போயிட்டு இருக்கோம். இது மணி பிளான்ட்டோட கொட்டைங்க. இதை தான் நம்ம பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த கரடி குகை. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. உள்ள ஒரு வேளை ஆழமாக இருந்தால் நைட்டில் வந்து இருக்குன்றியா, கரடியாக கூட இருக்கலாமா, பக்கத்தில் கூட எங்கன்னா இருக்கலாம். அதனால் வழி பாருங்கள், அருமையாக இருக்குது. இது ஆரஞ்சு மரங்களா. கொல்லிமலை கிரிக்கெட் கிரவுண்டுங்க. இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் பேட்டை கொடுத்துட்டு மாட்டுக்கார சாமிங்களா, நல்லா இருக்குங்க.
ஆனக்காய்.
புளிப்பா. எனக்கு ஒன்று தரியா? இல்லை தரியா? கொல்லிமலை இப்படி இருக்கணும், இந்த மாதிரி இடங்கள் பார்க்கணும். இதுக்குள்ளே வந்து போகக்கூடாதுங்களா. எவ்வளோ கனமாக இருக்குது பாருங்கள். இது வந்து கொடிங்க, மணி பிளான்ட் கொடி எப்படி இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு நினச்சி பாருங்கள். சாப்பிட்டுட்டு இந்த இயற்கையை பார்த்துட்டு அவங்க குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வருஷத்துக்கு ஒரு முறை சொந்தக்காரங்களெல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி இயற்கையோட ஒன்றி இப்படி தான் வாழணும். கொல்லிமலை காட்டுக்குள்ளே நீங்கள் பார்க்கலாம். நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த குகைக்குள்ளே தான் கரடிகள் வந்து இரவு நேரத்தில் வந்து தங்குதுங்க. ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி இந்த கொல்லிமலை காட்டுக்குள்ளே அடர்ந்த காட்டுக்குள்ளே நிறைய இடங்களை காட்டிக்கிட்டு இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். இந்த வீடியோ முழுசா பாருங்கள், கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Welcome to my channel Indian traveller. நான் சி ஜே. இப்போ நாம கொல்லிமலையில் இருக்கோங்க. நம்ம பின்னாடி பார்க்கலாம், அடர்ந்த ஒரு மிளகு தோட்டம் இருக்கக்கூடிய ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கோம். எதுக்காக போயிட்டு இருக்கோம்னா, கொல்லிமலையில் வந்து கரடிகள் இருக்குது, ஓகேங்களா. அந்த கரடிகள் வந்து வசிக்கக்கூடிய ஒரு குகைக்கு தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். வாங்க பார்க்கலாம். தம்பி வந்து சஞ்சய், இவர் தான் நமக்கு இன்னைக்கு கைடு. தம்பி எந்த ஊர் நீங்கள்? சேத்து பலாப்பட்டிங்களா? அந்த ஊர் தம்பி. நம்ம வந்து பின்னாடி அந்த ஊர் இருக்கு, அங்கேருந்து தான் வந்துட்டு இருக்கோம். நம்ம கூட இன்னைக்கு வந்து வாசு வந்துட்டு இருக்காரு. வாங்க அப்படியே போகலாம். போகும்போது இந்த காட்டில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டே போகலாம். நம்ம போகிற வழி எல்லாமே கொல்லிமலையிலேருந்து ஃபுல்லாக விவசாயம் நடக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதிங்க. போகும்போது என்னென்ன மாதிரியான விவசாயங்கள் இருக்குது அதெல்லாம் கூட அப்படியே பார்த்துட்டு போகலாம். வழி பாருங்கள், அருமையாக இருக்குது. சுற்றி வந்து கற்களை வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஆட்டுக்கொட்டையை தான்.
இது மாட்டு கொட்டாங்க, அது
இது வந்து மாட்டுக்கொட்டைங்களாம். மாடுகள் இருக்குது. ஜெர்சி மாடு அந்த மாதிரி தான் இருக்குல்ல, மேலேயும் கிராஸ் தான், காட்டு மாடு இல்லை.
கிராஸ். ஆமா.
இது மலையாடா எப்படி?
ஆ, மலையாடு தான்.
குட்டி எல்லாம் சந்தில் வந்து போயிட்டு இருக்கா. இல்லை தழை கட்டி வச்சுருக்காங்க. பட்டி பாருங்கள், அருமையாக இருக்குது. இதாங்க ஆட்டுக்கொட்டாய். குட்டிகள் மட்டும் தான் இருக்கு உள்ள. ஆடுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சுருக்காங்க. உள்ள வந்து இன்னும் பழைய ஆடா தம்பி அது? இங்கே நம்ம பரன் போடுற மாதிரி இங்கே போட்டு வச்சுருக்காங்க, பலகைகளை போட்டு வச்சுருக்காங்க. இங்கேயும் பரன் மாதிரி அமைப்பு பாருங்கள், அப்பயே அமைச்சிருக்காங்க. நம்ம மாடுக்கு தேவையான வைக்கோல் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. விறகு பாருங்கள், விறகுக்கு எல்லாம் அடுப்பில் தான் பற்ற வைக்கிறாங்களா எல்லாமே. நிறைய விறகு வெட்டி போட்டு வச்சுருக்காங்க. ஃபுல்லாக விறகு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஆரஞ்சு மரங்களா? இதுதான் ஆரஞ்சு மரமா? இது வரைக்கும் பார்க்கலப்பா. இது காஃபி இருக்குது பாருங்கள்.
இப்போ காஃபி வந்து சீசனா நிறைய இருக்கு பாருங்க காஃபி கொட்டை. இப்போ ஆரஞ்சு சீசன் இல்லையா?
ஆ
ஃபுல்லாக முன்னாடி சமமாக இருக்குது, சமவெளி மாதிரி.
கிரவுண்டு.
இங்கே தான் கிரிக்கெட் ஆடுவீங்களா?
ஆ ஆமாண்ணா.
கொல்லிமலை கிரிக்கெட் கிரவுண்டுங்க. நம்ம இவரும் பிளேயர் நல்லா விளையாடு கிரிக்கெட்டு
ஓரளவுக்கு விளாடுவோம்.
ஓரளவுக்கா சதுரமாக இருக்குப்பா. பாறை அது சுற்றி கற்கள் அடிக்கிருக்காங்க.
ம்
அது வரைக்கும் வியூ பாயிண்ட் இருக்காங்க.
வியூ பாயிண்ட் இருக்குப்பா.
ம்
ஸோ பார்க்கலாம். ஃபுல்லாக ஒரு பாறை அப்படியே சமதளமாக இருக்குது. அதான் பசங்க கிரிக்கெட் ஆடுறாங்க. சுற்றி பார்க்கலாம். சுற்றி மிளகு தோட்டம் எப்படி இருக்கு பாருங்க இடம். இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் பேட்டை கொடுத்துட்டு அடிப்பானா பயங்கரமாக அடிப்பீங்க போல இருக்கலாம். ஏன்னா கோவில் இருக்கா? இங்கே ஒரு கோவில் இருக்குங்க. இதுவும் பழமையான கோவிலா? இது என்னது?
அது சும்மா சொல்லணும். அதுவும் சாமி தான்.
இது சாமி தான். எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மாட்டுக்கார சாமிங்களா? இப்போ கும்பிட்றாங்களா?
ம் பொங்கல் டைமில் தான்.
உள்ளே போகலாமா? இந்த மாதிரி தான் இருக்குங்களா கோவிலுங்களா? இங்கே சிம்பிளாக தான் இருக்குங்க.
ம்
உள்ள சின்ன சின்ன சிலை மாதிரி கற்களை வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. பழம் பாருங்கள், இல்லை ப்ளூவாக இருக்குது, சிறிய பழம் மாதிரி. இந்த மரத்தில் நிறைய இருக்குது. பறவைகளை சாப்பிடுமா? நம்ம சாப்பிடக்கூடாதான். இதான் அங்கே கோவில். இவங்க வந்து இதையும் வழிபடுறாங்களா? வருஷத்துக்கு ஒரு முறை தான் இங்கே வந்து வழிபடுவாங்களாம். இப்போது சுற்றிலும் இங்கே கற்களை வந்து அடுக்கி வச்சுருக்காங்களா ஒரு எல்லை மாதிரி. இதெல்லாம் வந்து பொது இடங்களாம். இதுக்குள்ளே தான் பசங்க விளையாடுறாங்க. இங்கே கோவிலும் இருக்குது. இதுதான் அம்மா போட்டாலும் இந்த இலையை வந்து உடச்சி போடுவீங்களாமே? ஆ சாப்பிடலாமா?
இந்த காய் சாப்பிட்லாம். ம் இது ஆனக்காய்.
என்ன காய் இது? ஆனக்காயா? நல்லா இருக்குமா? சாப்பிடலாமா?
ம் சாப்பிட்லாம்.
டேஸ்ட் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்குங்க, புளிப்பா. பழமே அவ்வளோதானா? இதை நம்ம பார்க்கலாம். வேப்பிலை மாதிரியும் இருக்கும், வேப்பிலை மாதிரியும் இருக்கும், கருவேப்பிலை செடி மாதிரி இருக்கும். இதுதான் வந்து சாமிக்கு வந்து இந்த ஊரில் வந்து சாமிக்கு வைக்கிறாங்களாமே. இது அம்மா போட்டால் வந்து இதுதான் பயன்படுத்துகிறாங்களாம். இங்கே வேப்ப மரம் எதுவும் பார்க்க முடியல. இதை தான் அது பதிலாக பயன்படுத்துகிறாங்க போல இருக்குது. இங்கே வந்து ஃபுல்லாக வந்து வாழை போட்டு இருக்காங்க. இதுதான் உயிர்வேலி, கிளேரி செடின்னு சொல்லுவாங்க. தீவன பயிராகவும் பயிர் பயிர் பண்ணுவாங்க. அதாவது வெட்டி ஆடு மாடுகளுக்கு போடுவாங்க. உயிர்வேலியாகவும் இதை வந்து பயன்படுத்துவாங்க. கொல்லிமலையில் இருக்கக்கூடிய மலை மாடுகள்ங்க. காளை மாதிரி இருக்குது பார்க்க, பெருசாக இருக்குது. முட்டுமா துரத்து மாலை.
முட்டுதான் இல்லை, செக் பண்ணிக்கோ.
கொல்லிமலையில் இருக்கக்கூடிய மலை மாடுகள், நாட்டின மாடுகள் பார்க்கலாம் நம்ம. பெருசாக இருக்குது, நல்லா காளை மாதிரி இருக்குது. பலாப்பழம் சாப்பிட்டுட்டு இருக்குங்க இந்த ஆடு. பலாப்பழம் கொண்டு வந்து போட்டுருக்காங்க பாருங்க. பாருங்க அந்த கத்தாயம் இருக்குங்களா, அதே வந்து டோராகவும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இங்கெல்லாம் வீடு இருக்கா தம்பி? வீடு இல்லை, இந்த மாதிரி கொட்டாயை தான் நிறையா. இந்த இடம் பாருங்கள், ஆடெல்லாம் இங்கே நிற்க வச்சுருக்காங்க. இந்த இடத்தோட பேர் வந்து நாட்டுக்கல் பாறைங்களாம்.
இதெல்லாம் ஆடு.
ஆடுகள் பாருங்கள், இது மலையாடா எல்லாமே இந்த மாதிரி தான் சுற்றிட்டு இருமா காட்டில்.
ம் ம்
ஆனால் ஆள் மேய்க்கணும். இப்போ நம்ம ஒரு காய் சாப்பிட்டோம் இல்லைங்களா, ஆனங்காயின்னு சொல்லிட்டு. பசங்க இன்னைக்கு லீவு இல்லை தம்பி, சனிக்கிழமை லீவு.
ம் சனிக்கிழமை.
அதனால் அந்த பழம் பறிக்க வந்திருக்காங்க. பழம் இருக்கா தம்பி? ஆனப்பழம், ஆனக்காய், ஆனக்காயா ஆனப்பழமா?
ஆ இருக்கா? நல்லா இருக்காது, சாப்பிட்லாமா?
ம் ம்
நீ சாப்பிடுவியா? நல்லா இருக்கா? பறிச்சிருக்கியா? எங்கே காட்டு. ஓ, அப்படியே கிளை கிளையா வச்சுட்டிங்களா? வீட்டுக்கு எதுவுமே ஒன்று ஒன்றா பிச்சு சாப்பிடுவீங்களா?
ம் இது
என்ன பேர் உன் பேர்? திபிஸ்ரீ. உன் பேரா?
சர்மா.
சர்மா. பாருங்க, அப்படியே தாவறாரு கிளை விட்டு கிளை. நல்லா இருக்கா பழம்? எனக்கு ஒன்று தரியா? இதை தரியா? கொடு. வேணாம் வேணாம், சும்மா கேட்டேன். சாப்பிடு சாப்பிடு. பாருங்க, கேட்டால் கொடுக்குறாங்க. இதுதாங்க கிராமத்து வாழ்க்கை. பசங்க சிட்டிலெல்லாம் ஃபோனை வச்சுக்கிட்டு ஒன்றுமே தெரியாமல் அதில் மூழ்கி போயிருக்காங்க. ஜாலியாக இருக்காங்க பாருங்கள். இதுதான் இயற்கையோடு ஒன்றி வாழும்போது நாம் ஆரோக்கியமாக இருப்போம். கொல்லிமலை இப்படி இருக்கணும், இந்த மாதிரி இடங்கள் பார்க்கணும். இந்த பக்கம் போனோன்னா இங்கே ஒரு கோவில் இருக்குங்களாம், அது பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நம்ம ஒரு காய் சாப்பிட்டோம் இல்லைங்களா, அதோட விதைகள் பாருங்கள். பசங்க இங்கே உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. நான் ஆடு மேய்க்கும்போது சாப்பிடுவாங்களா?
ம் ஆமா.
இப்போது உள்ள ஒரு கோவில் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த கோவில் வந்து வெளியில் கட்டுறதுக்காக இங்கே வந்து வேலை நடந்துகிட்டு இருக்குது. கட்டலாம்னு சொல்லி முடிவு பண்ணாங்களாம் உள்ளூர் மக்களை. ஃபாரஸ்ட் வந்து ஒத்துக்கலைங்களாம். காட்டுக்குள்ளே இந்த மாதிரி குலதெய்வ கோயிலுங்களா இதெல்லாம் எத்தனை இருக்கும் கொல்லிமலையில்?
ம். அது நிறைய இருக்கணும்.
நிறைய இருக்கு. அவங்கவுங்க குலதெய்வத்தை அவங்கவுங்க வருஷத்துக்கு ஒரு முறை தான் போகிறாங்க.
ம்.
வருடத்துக்கு ஒரு முறை தான் வந்து விசேஷம் நடக்கும் இந்த மாதிரி குலதெய்வம் இருக்கக்கூடிய கோயில்களில். அதில் ஒரு சிலது தான் நல்லா பிரபலம் அடைஞ்சிருக்கு. இன்னும் நிறைய இந்த கொல்லிமலை காட்டுக்குள்ளே வந்து கோயில்கள் இருக்குது. இது வந்து ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டுங்க. இங்கேருந்து நமக்கு வந்து டீப் ஃபாரஸ்ட்டு. இந்த ஃபாரஸ்ட்டில் இருக்கனால தான் கோயிலுக்கு வந்து அப்ரூவல் கொடுக்கல போல இருக்குது. எப்படி லீவு டைமில் இந்த மாதிரி காட்டுக்குள்ளே போவீங்களா?
ம்.
ஃபுல்லாக சுற்றிருக்கியா?
ஆ.
வாங்க ஒரு காட்டுக்குள்ளே போகலாம். இதான் கொல்லிமலையோட ஃபாரஸ்ட். ஃபுல்லாக இருட்டாக கும் இருட்டாக இருக்கடா தம்பி. கரடி எல்லாம் உள்ள இது வரைக்கும் வருமா? ஆனால் உள்ளே தான் இருக்குமா? பார்த்துருக்கியா?
நான் பார்த்தது.
ஆ, பார்த்தது இல்லை தம்பி. இந்த வழி வந்து கோயிலுக்கு போகிற வழி அது.
ஆ.
எப்படி இருக்கு பாருங்க மலை, எவ்வளோ பெரிய மரங்க பாருங்க. டீப் ஃபாரஸ்ட்டுங்க. சைலண்ட்டாக இருக்கப்பா காடு. கரடியெல்லாம் இருக்காடா, வாடா. தனியாக வந்துட்டு இருக்கான். காடு சுற்றி பார்க்குறாரு, என்னடா இப்படியெல்லாம் இருக்கா காடு அப்படின்னு சொல்லி. அல்டிமேட்டாக இருக்குது ஃபாரஸ்ட்டு. பறவைகள் சவுண்டுக்கு பாருங்கள். இது காஃபி செடி தானேப்பா? ஆமாம், காஃபி காய். எப்படி காட்டுக்குள்ளே வருது? பறவை சாப்பிட்டுட்டு வந்து எச்சம் போகிறதுனால வருதா?
ஆ.
இது மாதிரி காட்டுக்குள்ளே நிறைய காய்ச்சி அதை யாரும் பறிக்கிறது இல்லையா?
யாராவது வந்தா.
வந்து பறிச்சுட்டு போவாங்க.
ம்.
நிறைய இருக்குங்க காட்டுக்குள்ளே காஃபி செடி. இன்னும் ரொம்ப தூரம் போகணுமா?
என்ன அவ்வளோ.
மரம் எல்லாம் நிறைய மரம் காஞ்சி போய் கீழே வந்துருக்கு. வாசுதேவா பார்த்து வாப்பா. மரங்கள் பல நூறு வருஷம் பழமையான மரங்களாக இருக்கும் போல இருக்குது. நிறைய மரங்கள் பார்த்தீங்கன்னா அடிப்பகுதி ரொம்ப கனமாக இருக்குது. என்ன மரம்னு தெரியல. ஒரு மரம் இங்கே இருக்கக்கூடிய மரம் ஒன்றுன்னா இப்போ பக்கத்தில் இருக்கிற மரம் வேறு மாதிரி இருக்குது. வேறு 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 மிக்சிங்கில் தான் இருக்குது. அப்படியே பாருங்கள், ஒரு வியூ பாயிண்ட்டுக்கெலாம் அருமையாக இருக்குது தம்பி இடம். இதெல்லாம் என்ன மரம்டா?
இன்னும் அலரிப்பூ.
நலரிப்பூ.
சூப்பராக இருக்குங்க இடம். காற்று இங்கே ஏதோ சுனை இருக்குது. மரங்கள் இருக்குன்னா வியூ கம்மியாக இருந்தாலும் இந்த இடத்துல நிற்கும் போது காற்று சூப்பராக இருக்குங்க. முன்னாடி காட்டுறேன். ரொம்ப பழமையான ஒரு கோவிலுங்க. இந்த கொல்லிமலையில் எப்படி கூரை நெஞ்சிருப்பாங்களே அந்த மாதிரி இருக்குது கோயில். காட்டுறேன் பாருங்க. இந்த வழி பாருங்கள், இந்த பாறைக்கு மேலே அப்படியே வருது வழி. பாறைக்கு மேலே போகுது. பக்கத்தில் பெரிய பள்ளத்தாக்கு. பெரியண்ணன் கோயிலா? மாசி பெரியண்ணன் சாமி கோயில்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரியா?
அது
இதாங்க அந்த கோவில். சிம்பிளாக இருக்குது பாருங்கள். சுற்றி கற்கள் அடிக்கிட்டு கூரை தான். அந்த கொல்லிமலையில் நம்ம எங்கே வேணால் பார்க்கலாம். மாசி பெரியண்ணசாமி கோயில், எட்டு கையம்மன் கோவில் எல்லாமே பார்க்கலாம். கூரை தான் இருக்கும். இதான் நுழைவாயில் நமக்கு. இதாங்க கோவில். உள்ளே ஒன்றும் இல்லை, கருவறையில். உள்ள கருவறைக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொன்னார் தம்பி. அதனால் அவங்க ஊர் கலாச்சாரத்தை நம்ம மதிக்கணும். அதனால் வீடியோ எடுக்கலை. கொல்லிமலையில் பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்களும் இந்த மாதிரி கூரையை தான் போட்டு இருப்பாங்க. வேற ஒன்றும் பிரம்மாண்டமாக எல்லாம் இருக்காது. இதுக்குள்ளே வந்து போகக்கூடாதுங்களாம் தம்பி சொன்னார். அதனால் நம்ம போகலை. நம்ம எட்டு கையம்மன் கோயில் போனாங்களா, அதுவும் பார்க்கலாம். மாசி பெரியண்ண சாமி கோயில், அதுவும் இந்த மாதிரி கூரை தான் இருக்கும். அரப்பளீஸ்வரர் கோயில் தான் நம்ம சாதாரணமாக கீழே பார்க்குற கோயில் மாதிரி இருக்கும். இந்த இடம் பாருங்கள், சுற்றி காட்டுறேன் எப்படி இருக்கு மட்டும் பாருங்கள். வேறு லெவலில் இருக்குங்க. கோவிலுக்கு வரக்கூடிய பாதை தாங்க. இந்த பாறைக்கு மேலே ரொம்ப அழகாக இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க கோவில். இதுதான் கோவில். சுற்றி மரங்கள் பாருங்க. இங்கே ஒரு இடம் இருக்குது கோவில் பக்கத்தில். இங்கே வந்து சமைக்கிறது தான். ஏன்னா கடை வேட்டது அந்த மாதிரியா? இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் பாருங்கள், ரெண்டு பக்கம் கல் வச்சுருக்காங்க. இதுதான் வழி. இந்த பாறைக்கு மேலே வழி ஏற்படுத்தியிருக்காங்க. இங்கே ஒரு சின்னதாக ஒரு குகை மாதிரி இருக்கலாம். கரடிகள் வந்து வசிக்கக்கூடிய இடம்ன்றனால கரடி குகைன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம போகிற நேரத்தில் கரடி இல்லாமல் இருந்தால் சந்தோஷம். இங்கே பாருங்கள், இங்கே என்ட்ரன்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு என்ட்ரன்ஸு. இங்கே வந்து தண்ணி வருது, காட்டிலேருந்து சுனை நீர் வருது. குளம் மாதிரி நீர்நிலை மாதிரி தேக்கி வச்சுருக்காங்க. இயற்கையாக அமைஞ்சது தாங்க. இடம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. காட்டுக்குள்ளே, கொல்லிமலை காட்டுக்குள்ளே இந்த மரங்கள் வந்து நிறையா இருக்குது. ஒரு சின்னதாக வியூ பாயிண்ட் இருக்கான், பார்க்கலாம். இங்கே தான் அந்த கோவிலுக்கு பொங்க வைக்கிறது எல்லாமே சமைப்பாங்க போல இருக்குது. அடுப்பெல்லாம் பார்க்க முடியுது. அருமையான ஒரு வியூ பாயிண்ட் காட்டுறேன், என் கூட நீங்களும் பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த கோவிலுக்கு வரும்போது கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு இந்த இடத்துல இங்கே வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. அது மட்டும் கண்டிப்பாக தெரியுது. ஓ, சூப்பராக இருக்குது தம்பி. இது என்ன வியூ பாயிண்ட்டு? பேர் தெரியாது. அந்த கோவிலுக்கு வருவீங்க, அவ்வளோதான். சொல்கிறதுக்கு வார்த்தை ஒன்றும் இல்லைங்க, அப்படியே பாருங்கள்.
ஃபுல்லாக காடுங்க, இது ஃபுல்லாக காடு தான். இங்கெல்லாம் ஃபுல்லாக விவசாயம் இல்லை, உள்ள எல்லாம் காட்டு பகுதி. அந்த பாறை பாருங்கள் எப்படி இருக்குது. நயனா மலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மலை அது. இது இந்த மலை
அது நார்மலா இந்த மாதிரி மலை தான்.
ஆ அது வந்து நயனா மலை, அது பெரிய மலை. மலைக்கு மேலே வந்து ஒரு கோவில் இருக்குது. இங்கே வரக்கூடிய மக்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு இங்கே சமைச்சு சாப்பிட்டுட்டு அழகாக இந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு இந்த இயற்கையை கண்டிப்பாக ரசிக்காமல் போக மாட்டாங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு நினச்சி பாருங்கள். சாப்பிட்டுட்டு இந்த இயற்கையை பார்த்துட்டு அவங்க குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வருஷத்துக்கு ஒரு முறை சொந்தக்காரங்களெல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி இயற்கையோட ஒன்றி இப்படி தான் வாழணும். திரும்ப காட்டுக்குள்ளே என்ட்ரியாக வரும். இது மணி பிளான்ட் அந்த வெரைட்டிங்களா இங்கே இருக்குது பாருங்கள், காட்டுறேன். இதான் மணி பிளான்ட்டுங்களா. எவ்வளோ கனமாக இருக்குது பாருங்கள். இது வந்து கொடிங்க, மணி பிளான்ட் கொடி எப்படி இருக்குது பாருங்கள். மரம் வெயிட்டு தாங்காமல் முறிஞ்சு கீழே விழுந்திருக்கு மேலேருந்து. மணி பிளான்ட் மாதிரி இருக்குங்க பாருங்கள். ஏதோ ஐயோ பாம்பு மாதிரி இருக்குது பார்க்க. இந்த கொடியோடைய வெயிட்டு தாங்க முடியாமல் கீழே விழுந்திருக்குங்க மரம், உடஞ்சி கீழே விழுந்திருக்கு பாருங்கள். மரம் வந்து வயசு பட்டு போயிருக்கு. மணி பிளான்ட் பாருங்கள், எங்கே என்ன இருக்குன்னு தெரியல போல. காலு கீழே இருக்கிறது பயமாக இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க மரம். இது பலா மரம் காய்ச்சிருக்கு. இந்த கொல்லிமலை காட்டுக்குள்ளே உண்மையிலே மர்மங்கள் இருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் இவ்வளோ ரெண்டு நாளாக சுற்றிட்டு இருக்கேன் காட்டுக்குள்ளே. இவ்வளோ இந்த அளவுக்கு டீப்பாக நான் இப்போ தான் வரேன். ரொம்ப டீப்பாக இருக்குது இங்கே காடு. மரங்கள் தான் பெருசு பெருசாக இருக்குது. அதான் காட்டோடைய வயசையும் வலிமையும் காட்டுறது. இன்னும் டீப்பான ஃபாரஸ்ட் இருக்குங்களா கொல்லிமலையில். காட்டுக்குள்ளே ரொம்ப நேரமாக சுற்றிட்டு இருக்கோம். ஆனால் சுத்தமாக வேர்க்கல. ஏன்னா அந்த அளவுக்கு சில்லுன்னு இருக்குது, கூலிங்காக. உடம்பு டயர்டாகுது, மூச்சு வாங்குது தவிர வேர்வை வரல. அப்போ நினச்சி பாருங்கள் எந்த அளவுக்கு சில்லுன்னு இருக்குன்னு சொல்லி.
ஹாய்.
பசங்க பாருங்கள் ஜாலியாக இருக்காங்க. இன்னைக்கு லீவாடா? இதை காட்டுங்க பழம் எவ்வளோ பறிச்சிங்க?
ஒரு கால் கிலோ பக்கமாக பறிச்சுங்கண்ணா.
எவ்வளோ?
கால் கிலோ பக்கமாக வரும்.
கால் கிலோ பக்கமா.
கால் கிலோ பக்கமாவா?
ஆமாண்ணா.
ஆ நல்லா இருக்குமா இது சாப்பிட?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆ
நான் சாப்பிட்டு பாருங்க.
வேணாம், சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன். வேணாம் வேணாம் சாப்பிடுங்க.
அங்கே சாப்பிட்டீங்களா?
இவங்க தான் கொல்லிமலை குட்டீஸ்.
ஹாய்.
ஹாய்.
என்ன பேர் உங்கள் பேர்?
சர்மா.
சர்மா ஸ்ரீவர்ஷன்.
ஸ்ரீவர்ஷன்.
உங்கள் பேர்?
கிருத்திகா.
கீர்த்திகா. உங்கள் பேர்?
அனிருத்.
அனிருத். பாருங்க கொல்லிமலை இருக்காருங்க. படம் நல்லா இருக்கா?
ஆ,
சரி, சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. பாய்.
பாய்.
பசங்க பாருங்க ஜாலியாக இருக்காங்க. நம்ம பசங்க ஃபோனு கொடுத்து பசங்களுக்கு எடுக்கிறது இல்லாமல் அவங்க வாழ்க்கையும் கெடுத்து வைக்கிறோம். சிட்டியில் இருக்கிறவங்க இந்த வாழ்க்கை வாழ முடியாது. வாழ்கிறவங்கள பார்த்து மகிழ்ச்சி அடையலாம். பாருங்கள் ஆடுங்க அங்கே இருந்தது, நம்ம போகும்போது இப்போ இங்கே இருக்குது. ஐயா நீங்கள் ஆடு மேய்க்கிறீங்களா? காலையில் எத்தனை மணிக்கு விடுவீங்க ஆடு? பத்து மணிக்கு விடுவீங்க. சாயந்தரம் அஞ்சு ஆகிடும். அதுவே மேய்ஞ்சிட்டு வராதா? நீங்கள் தான் மேய்க்கிறீங்க? ஆ சரி சரி. பாருங்கள் இதான் மலையாடு. மலையாடுங்களா?
பெரிய ஆடு, கூட்டத்தில் பெரிய ஆடு இதுதான். இந்த காட்டுக்குள்ளே வந்து கரடிகள் இருக்குது. அந்த கரடிகள் தங்கக்கூடிய ஒரு குகைக்கு தான் போகலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோம். அது சரியாக வழி தெரியல அந்த பையனுக்கு, போவோமா இல்லையான்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க. அந்த தாத்தா வந்து பார்த்துருக்காராம் கரடி குகை. கரடி பார்த்துருக்கீங்களா நீங்கள்? கரடி பார்க்கல நீங்கள்? கரடி பார்த்தது இல்லைங்களா? ஆனால் நிறைய பேர் பார்த்துருக்காங்களாம். ஏதோ ஒரு நேரத்தில் இருக்குமா. போகலாமா? இவன் வந்து வரமாட்டான்றான். வாடா போகலாம். அந்த தாத்தா கரடி உள்ள பார்த்துட்டு இருக்கும், பார்த்துட்டு போங்க சொன்னாங்க. அதனால இவன் தங்கிட்டான், வரமாட்டான்றான். சரி, வா தம்பி நம்ம போகலாம். டேய் தகவல் சொல்லத்துக்கான வாடா. சரி பத்திரமா இரு, இங்கே தான் வரப்போகுது கரடி. ரிஸ்க்கு தான், ஆனால் எப்போவுமே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அதிகமாக யாரும் பார்க்கலாம். ஆனால் கரடி கன்ஃபார்ம் இருக்குது. நியூஸ்லேயே கூட நான் பார்த்துருக்கேன், கரடிகள் இருக்குது.
இதுல இறங்குங்க.
இந்த பக்கம் இறங்கணுமா?
போய் பாத்திரம் அப்படின்னு
பார்க்கலாம் எப்படி என்ன ஆகுதுன்னு சொல்லி. திரும்ப காட்டுக்குள்ளே போனோங்க. இங்கேருந்து நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளே
வேற ஏதாவது கொகை இருக்கான்னு பார்க்கலாம்.
திரும்ப ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்துட்டோமா? இனி ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் போகணுமா?
ம்
எவ்வளோ டீப்பாக இருக்குது பாருங்கள் ஃபாரஸ்ட்டு. இந்த கொல்லிமலை காட்டுக்குள்ளே கரடியை தேடி போயிட்டு இருக்கோம்.
கொஞ்சம் இருக்கும், அதுக்கப்புறம் ஃபுல்லாக கட் ஆயிடும்.
வழி கூட கிடையாதுங்க காட்டுக்குள்ளே. அதுதான் நினைக்கிறேன் குகை. நம்ம போகிற நேரம் உள்ள கரடி இருந்ததுன்னா குதறிடும்.
இந்த இந்த இடத்த மட்டும் சீக்கிரம் கிராஸ் பண்ணிடலாம். எது இருந்தால் தெரியாதுல்ல, சீக்கிரம் வந்துடுங்க.
அப்படிங்களா? இந்த இடத்துல எது இருக்குன்னு தெரியாது, சீக்கிரம் வந்துடும் சொல்கிறாரு. அப்போ எதனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்லடா. எல்லாமே பாம்பு மாதிரி இருக்கு கொடி. என்ன இருக்கும்? பாம்பு இருக்கான்றியா? இந்த இடமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. காட்டுறேன், கம்ப்ளீட்டாக காட்டுறேன் பாருங்க. கீழே பார்த்து நடக்கணும்.
ஆ அது வரைக்கும் தெரியுது.
இருக்கா? அங்கே இருக்குங்களா குகை? காட்டுக்குள்ளே நம்ம ட்ராவல் பண்ணும்போது கண்ணு வந்து நாலா பக்கம் இருக்கணும். கீழே இருக்கணும், முன்னாடி இருக்கணும், சைடில் இருக்கணும். கீழே ஏன்னா பாம்பு இருக்கும், சைடில் மறைஞ்சிருக்கும் விலங்குகள். இது வந்து தண்ணி போகிற ஒரு தடங்க. தண்ணி வந்து இருந்தாலும் இருக்கலாம் உள்ள.
சொல்ல முடியாதுன்னு இருந்தாலும் இருக்கலாம்.
ஆ ஆனால் கரடிகள் வந்து தம்பி சொல்கிறாரு, இரவு நேரத்தில் தான் வெளியில் வர்றதுங்களாம். அதனால் அதிக அளவு யாரும் பார்க்கல, பகலில் வராதுன்றாங்க. இப்போ பாருங்கள், இந்த கொட்டை தான் அந்த மூட்டு வலி கொட்டைன்னு சொல்லி சொல்லுவாங்க.
இது வந்து
நான் வீடியோவில் சொல்லிருப்பீங்க விலையதா இல்லையான்ட்டு. இது மணி பிளான்ட்டோட கொட்டைங்க. இதை தான் இதை தான் மூட்டு வலி கொட்டைன்னு சொல்லி விற்றுட்டு இருக்காங்க. ஆஹா, முளைக்க மாட்டேன் தம்பி. இது போட்டால் நாளை எடுத்துகிட்டு போய் போட்டு பார்க்கலாம். இருக்குங்க. இதை தான் மூட்டு வலி கொட்டை, அந்த கோயில்கிட்ட விற்கிற இதே தானே?
அந்த
இதுதான். இது வேணா நாலு விதை எடுத்துகிட்டு போகலாம். இல்லை நான் பார்க்கவா தம்பி? நான் போகிறேன் இரு. ஆ குகை பயங்கரமாக இருக்குது. இது இருக்காத இருக்கிற மாதிரி தெரியல. பார்த்து பொறுமையாகவே போ. இடம் எப்படி இருக்குது பாருங்கள் மக்களே. தண்ணி வேற ஊற்று வந்துட்டு இருக்கு. உள்ள இருக்குமாடா ஏதாச்சும்?
பொறுமையா எட்டி பார்த்துட்டு இருக்குமானே.
இரு இரு தம்பி தம்பி இங்க வா. இரு, இங்கேருந்து ஏறி பார்க்கலாம். இரு, இங்கேருந்து பார்க்கலாம்.
செம்ம பெருசா தான் இருக்கும்னு சொல்ல முடியாது.
இல்லை, அவ்வளோ பெருசு இல்லை, சின்னதாக தான் இருக்குது. இது தண்ணி வர வழி, இந்த வழியா?
ம்.
தண்ணி வர வழியா? நம்ம பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த கரடி குகை. நான் போய் பார்க்குறேன். தம்பி வா, நீ எடு வா, நான் போய் பார்க்குறேன். உள்ளே போய் பார்க்கலாம். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. உள்ளே ஒரு வேளை ஆழமாக இருந்தால் கொஞ்சம் இல்லை, நிறையவே பயமாக தான் இருக்குது. ஏற முடியுமா? ஏற முடியாது போல இருக்கடா தம்பி. இந்த பக்கம் ஏறி பார்க்கலாம். ஓ, ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லைங்க, காட்டுறேன். அந்த ஒரு வேளை ஆழமாக இருந்தால் எப்படின்னு நினச்சேன், ஆழமாக இல்லை.
இந்த மாதிரி டை இடத்துல தான் வந்து தங்கும்.
நைட்டில் வந்து இருக்கன்றியா?
ம்.
தங்கிறதுக்கு ஏதுவான ஒரு இடம் தாங்க. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இங்கே தண்ணி இருக்குது, சுனை நீரை பாருங்கள், மேலேருந்து வருது. எப்போவுமே இங்கே வந்து தண்ணி இருக்குது. இப்போது இது வந்து ஓடை, ஓடையில் தண்ணி இல்லை, ஆனால் இங்கே தண்ணி இருக்குது. ஆமாம், கழிவு இருக்குது பாரு. இது பாரு, கொட்டையெல்லாம் இருக்குது. என்ன காய் இது? கரடியாக கூட இருக்கலாமா?
இருக்கலாம்.
கண்டிப்பாக கழிவு நிறையா இருக்குங்க. கண்டிப்பாக இங்கே ஏதோ வந்து படுக்குது, தங்குது. அதனால் நம்ம இங்கே இருக்க தேவையில்ல. உண்மையிலேயே இந்த இடத்துல கழிவுகள் இருக்குது, கண்டிப்பாக இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. பக்கத்தில் கூட எங்கன்னா இருக்கலாம். அதனால் கூட சின்ன பையன் வந்திருக்கான், போயிடலாம். வீடியோ தெளிவாக எடுக்கணும்னு பார்க்குறேன். இல்லை கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா வந்தால் ஒன்றும் பண்ண முடியாது நம்ம. அம்மாடி காடு. வேறு ஏதோ பாறை இருக்குன்னு சொன்னார். சமணர்கள் படுக்க மாதிரி இருக்குன்னு ஒரு பாறைன்னு சொன்னாங்க, அது தெரியல.
அது இதுல இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
இருக்கா?
ஃபுல்லாவே பாறை தான்.
ஓகே. இங்கே வந்து சமணர்கள் வாழ்ந்ததுக்காக அடையாளங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் படுக்கைகளில் ஆனால் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க சின்னங்கள். நம்ம அங்கே போய் பார்க்கலாம் எப்படி இருக்கு என்னன்னு சொல்லி பார்த்துட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே அந்த கொட்டை கொஞ்சம் கலெக்ட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே இந்த மணி பிளான்ட்டுங்க. இந்த மணி பிளான்ட்டில் வரக்கூடிய இந்த கொட்டை, இந்த கொடியோட கொட்டை தான் அது. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் பதிவு பண்ணியிருப்பேன். இது வந்து கொடி வகை சேர்ந்தது. இருக்கு பாருங்க, இதுதான் அந்த கொடி. இது வாடி தம்பி பார்க்கலாம், உள்ளே இருக்க பார்க்கலாம்.
ம்.
கொட்டை இருக்க பாரு, இருக்க பாரு. இவ்வளோ தான் காய் வருமா சைஸு? காய் பார்த்துருக்கியா?
ம்.
இங்கே ஒன்று இருக்குது, இது நல்லா இருக்குது.
இது வந்து அழுகி போச்சுனே.
அழுகி போயிருக்கா? இந்த கொடி இருக்கு இல்லைங்களா, இந்த மரத்தில் இந்த கொடியிலேருந்து அந்த காய்கள் வந்து விழுந்திருக்கு.
இது வைக்காம.
ஆ ஓகே, நல்லா இருந்தால் எடுத்துக்கோ. இப்போ பாருங்கள், இது வந்து தண்ணி போகக்கூடிய ஓடைங்க. இங்கே வந்து விலங்குகள் வந்து கண்டிப்பாக குடிக்கும். ஃப்ளோ இருக்குது, லைட்டாக போய்ட்டு இருக்குது தண்ணி. இந்த பாறை இடுக்குலேருந்து தண்ணி போயிட்டு இருக்குது. கண்டிப்பாக உயிரினங்கள் இருக்குது, காட்டுக்குள்ளே கரடி இருக்குது. இரவு நேரத்தில் தான் மேக்ஸிமம் வந்து தாக்கும். இருக்கு பாரு தம்பி, இங்கே ஒரு கொட்டை, இங்கே ஒரு கொட்டை. இங்கேருந்து நம்ம முன்னாடி போகலாம், அந்த பாறைக்கு போகலாம். கண்டிப்பாக வந்து இரவில் எப்படி இருக்கு பாருங்க ஃபாரஸ்ட்டு. கண்டிப்பாக இருக்கும், ஏதோ இருக்குது இந்த இடத்துல மட்டும். கழிவுகளை பார்க்க முடிஞ்சது. ரிஸ்க்கு தான் நம்ம காட்டுக்குள்ளே சுற்றுறது. இதுதான் குகைங்க, கரடி குகை. மேலேருந்து நம்ம அப்படி வந்தோம், பார்த்துட்டு இப்படியே போய்ட்டு அப்புறம் அப்படியே போயிடலாமா?
ம், அப்படியே வந்து.
வழி இருக்குது.
காட்டுக்கோழியெல்லாம் இருக்கா தம்பி கொல்லிமலையில்?
ஆ ஆமாம், அந்த காட்டுக்கோழி அந்த மெயின் இந்த இடம் இருக்கணும்.
இருக்கு. காட்டுக்கோழி இருக்கா? ஆ
இப்போ வீட்டில் கோழியெல்லாம் வந்து கிளஞ்சி கிளஞ்சி மேயுதானே, அதே மாதிரி இந்த இடத்துல மேய்ஞ்சிருக்குன்னு பார்க்குறாங்க.
ஆமாம், கோழிகள் வந்து மேய்ஞ்சிருக்குங்களா காட்டில்? இந்த அமானுஷன்றாங்களா கொல்லிமலைண்ணா, அந்த மாதிரி என்ன பார்த்துருக்கியா?
இல்லை, அந்த மாதிரி ஒரு டைம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க ஊரில்.
ஆ, என்ன நடந்திருக்கு? ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்துட்டு இருக்கோம், மூச்சு வாங்குது. தம்பி கேட்டோம், ஏதாச்சும் அமானுஷமாக ஏதாச்சும் பார்த்துருக்கியா தம்பி? கொல்லிமலைனா அமானுஷம் சொல்லுவாங்களா அப்படின்னா, விறகு வெட்டிட்டு வரும்போது யாரோ கூப்பிட்ற மாதிரி ஒரு சத்தம் அந்த மாதிரி கேட்குமா, அந்த மாதிரி தான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் எதுவும் பார்க்கலன்னு சொல்கிறாரு.
இதில் மேலே ஏறணும்னா இதுல போக மாட்டேங்க.
மேலே ஏறணுமா? இல்லை இல்லைம்மா, வழி நல்லா இருக்கிற வழியில் போப்பா.
நாங்கள் இப்படி பாருங்க.
வழியே கிடையாதா? வழி இருந்தால் தான் உன்னை கூட்டின்னு போகிறது நல்ல இல்லைன்றியா? வழி பாருங்க எப்படி இருக்குது. பாம்பு கிம்பு இருக்காடா தம்பி காட்டில்? நிறையா நிறையா இருக்குமா?
ம் இருக்கும்.
இந்த மாதிரி இடத்துல இருக்குமா?
ம் மரத்தில் இருக்கணும்.
மரத்தில் தான் இருக்குமா? கீழே இருக்காதான்? மேலே இருக்குமா? எப்போ கழுத்தில் வேணும் தெரியல. வழி கீழே இலைகள் புதஞ்சிருக்குங்க, இதுதான் பிரச்சனை. வழி பாருங்க எப்படி இருக்கு, சரியான டீப் ஃபாரஸ்ட்டு.
இருந்து பார்த்தாலே அந்த வெளிச்சம் தெரியுது இல்லைங்க.
ஆமாம், வெளிச்சம்.
இது ஃபுல்லாகவே அந்த பிளான்ட்டா.
ஓ, அது வந்து அவுட்ரு, அங்கே வெளிச்சம் தெரியுது. அங்கே வந்து ஃப்ரீ லேண்டு இருக்கான், சமத்தளம். மேலே ஒரு பெரியவர் பார்த்துருப்போம் நம்ம ஆடு மேய்க்க பெரியவர், அவர் கம்ப்ளீட்டாக இதெல்லாம் சுற்றி இருக்காராம். இங்கே சீச்சி வச்சுருக்கு பாருங்க, இதெல்லாம் நல்லா இருக்குங்களா? சீச்சி வச்சுருக்கா. இது எல்லாமே வந்து காட்டுக்கோழிகள். இல்லைன்னா மயில் வரும் இல்லை தம்பி?
ஆமாம்,
மயில், காட்டுக்கோழி,
கரடி அந்த மாதிரி தானே நைட் டைம்ல வந்து பறிக்கும் இந்த மாதிரி.
கரடி இந்த மாதிரி தான் குழி பறிக்குங்களாம். பாறைக்கு கீழே படுக்க க்ளீனாக இருக்குது இடம். போயெல்லாம் போங்க. சுத்தமாக வழி இல்லை. மரங்கள் பிடிக்கவும் பயமாக இருக்குது. மரத்தில் பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டார் தம்பி. அந்த மரத்தை பிடிக்கவும் பயமாக இருக்குது. வெளிச்சம் தெரியுது. சமதளத்துக்கு வந்துட்டோம். இது என்ன இடம்? மாடு ஆடு மேய்கிறதா? மஞ்சு காட்டுறேன் பாருங்க. கொல்லிமலையில் நம்ம நிறைய கோயில் பார்த்தோம்ல, கூரை வீடு தான் போட்டு வச்சிருக்காங்களா, அதுக்கு பயன்படுத்தக்கூடிய பில் வகை. இது பேர் என்ன? நீங்கள் என்ன சொல்லுவீங்க? மஞ்சின்னு சொல்லுவாங்க நம்ம ஊர் பக்கம். இந்த பக்கம் வளர்ச்சி அதிகமாக இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. லெமன் கிராஸ் மாதிரி இருக்கும். இது வந்து வாசனை பார்த்தோன்னா லெமன் கிராஸ் மாதிரி இருக்கும். லெமனுடைய வாசனை வரும். அதனால் வந்து லெமன் கிராஸ்னு சொல்லுவாங்க. இது லெமன் கிராஸ் கிடையாது, வைல்டு லெமன் கிராஸில் நிறைய வெரைட்டி இருக்குது. இது வந்து நிறைய இடத்துல நம்ம பார்க்கலாம். இந்த கொல்லிமலையில் பெரிய அளவில் இருக்குது, பார்க்க பெருசாக இருக்குது. எலுமிச்சை பழ வாசனை வரும். இது வந்து வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குங்க. அது போகிற வழி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. கொல்லிமலை காட்டுக்குள்ளே எங்கே உள்ளே நுழைஞ்சிட்டோன்னா கூலிங்காக இருக்குது, சில்லுன்னு இருக்குது. இதாங்க வியூ பாயிண்ட். என்ன வியூ பாயிண்ட் இது? இடம் பேர் இருக்கா அதுக்கு?
கோயில் காடுன்னு சொல்லுவாங்க.
கோவில் காடு. நம்ம ஏற்கனவே காட்டினா இல்லைங்களா, அந்த வியூ பாயிண்ட் வந்து அந்த பக்கம் இருக்குது. இது பக்கத்தில் தான் வந்திருக்கும். வியூ பாயிண்ட் வந்து கொல்லிமலையில் நிறையா இருக்குங்க.
இது வந்து ஹிடன் வியூ பாயிண்ட்ஸ்னு சொல்லலாம். ஏன்னா மக்கள் யாரும் அதிகமாக வர மாட்டாங்க, டூரிஸ்ட் வரக்கூடிய இடம் கிடையாது. இங்கே வந்தால் டவர் கிடைக்குது, ஃபோர் ஜி டவர் ஃபுல்லாக கிடைக்குது. முக்கியமான விஷயம், கொல்லிமலையில் டவர் எங்கேயும் அதிகமாக கிடைக்காது, மெயின் சிட்டியில் மட்டும்தான். அதுவும் எங்கள் செம்மேடில் கிடைக்குமா, செம்மேடு, சோளக்காடு இந்த மாதிரி இடத்துல தான் நமக்கு வந்து சிக்னல் கிடைக்கும். ஆனால் இங்கே கிடைக்குது. ஏன்னா சிட்டி கொஞ்சம் கீழே பக்கத்தில் இருக்குது, ஃப்ரீ கேப் இருக்குல்ல, அதனால ஏன்னா சிக்னல் கிடைக்குமான்னு தெரியல, ஃபோர் ஜி கிடைக்குது. அப்படியே சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் கொல்லிமலையோடைய கடைசி வியூ பாயிண்ட் நாம் காட்டுறது. அவ்வளோதாங்க இந்த வீடியோ இதோட முடிவடையுது. நம்ம சமணர்கள் வந்து இந்த கொல்லிமலையில் வந்து வாழ்ந்திருக்காங்க. அதற்கான ஆதாரங்கள் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல இந்த பாறையில் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து சமண படுக்கைகள் வந்து இருக்குன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்தோம். நிறைய இடத்துல தேடி பார்த்தோம், ஆதாரங்கள் கிடைக்கல, நம்மளால் பார்க்க முடியல. அதனால மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக கொல்லிமலை வந்து அந்த இடத்த கண்டிப்பாக நான் உங்களுக்கு காட்டுவேன். நம்முடைய இந்த காணொலியை பற்றி உங்களோட கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்க. நம்முடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள். இணைந்தே பயணிப்போம் இந்தியன் டிராவலர் சிஜேவுடன். Stay natural explore.